இன்றைக்கி நம்ம வீட்டில் சத்தான சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாம தோசை, அதுக்கு தக்காளி தொக்கு, காட்டுயாணம் அரிசி கஞ்சி, அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சக்கரவள்ளி கிழங்கு வந்து அப்படியே வறுவலாக செஞ்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், குழந்தைகள்லாம் இருக்கிறதுனால முருங்கைக்காய் வந்து சாப்ஸ் மாதிரி செஞ்சுருக்கிறேன். இது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்றதுனால இது நிறையா செஞ்சு வச்சுருக்கிறேன். சாம தோசை, தக்காளி தொக்கு, காட்டுயாணம் அரிசி கஞ்சி, சக்கரவள்ளி கிழங்கு வறுவல், முருங்கைக்காய் சாப்ஸ். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் சத்தான சமையல். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Arumai Susi Samayal ருசி பகுதியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் சுசீலா ராமமூர்த்தி.